திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். தூக்கத்திலிருந்து எழுகின்ற பொழுது ஐந்தெழுத்து மந்திரமாகிய அற்புத மந்திரம் நமச்சிவாய, அதனை சொல்லி மகிழுங்கள். நல்லவற்றையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லவற்றையே பேசுங்கள், நல்லவற்றையே செய்யுங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். ஆணையிட்டு சொல்லுகிறேன், திருச்சிற்றம்பலம். நாட்டிலே வறுமை நீங்கி செழுமை சிறப்பாக இருக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமான் உடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று அடியேன் முதலாம் திருமுறை முதலாம் திருமுறையிலே திருப்புகலி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருப்புகலி எது? சீர்காழி தான் திருப்புகலி. பனிரெண்டு பெயர்களிலே அது ஒன்று. முப்பதாவது பதிகம் நான்காவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். கயலார் தடங்கண்ணியொடும் மேற் எருதேறி, கயலார் தடம் கண்ணியொடும் எருதேறி, அயலார் கடையில் பலி கொண்ட அழகன்.
இயலால் உறையும் இடம் என் திசையோர்க்கும் புயலார் கடல் பூம்புகலி நகர்தானே, புகலி நகர்தானே. திருச்சிற்றம்பலம். கயல் என்ற மீன், கயல் மீன் போன்ற பெரிய கண்களை உடையவள் யாரு? உமாதேவி. கயல்விழி உமாதேவி, கயல்விழி. அந்த உமாதேவியோடு பெருமான் வருகிறார். எதில் ஏறி வர்றார் தெரியுமா? இடபத்திலே ஏறி வருகிறார், விடையேறி வருகிறார். அப்படி வந்து அயலார் இல்லங்களிலே பலி கேட்கிறார். பிச்சை பலி கொண்டு அருளக்கூடிய அழகன் யாரு? சிவபெருமான். எட்டு திசையில் உள்ளாரும் என் திசையில் உள்ள அத்தனை பேரும் செவிசாய்த்து இடியோசையை கேட்கும் கார்மேகங்கள் தங்கக்கூடிய கடலை அடுத்துள்ள அழகிய புகலி, கடலுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அழகான புகலி என்கிறார். சுவாமி எப்படி வர்றார்? அப்படியே அம்மையப்பரா வர்றார், அர்த்தநாரீஸ்வரரா வர்றார். எதன் மீது ஏறி வருகிறார்? இடப வாகனத்திலே ஏறி வருகிறார். அப்படி வந்து அயலார் மனை வாயிலிலே பலி கொள்ளுகிறார் இறைவன். அப்படிப்பட்ட புகலி. கயலார் தடங்கண்ணினாலே கயல்னாலே மீன், அம்மாள் தானே மீனாட்சி. அப்படி மீனாட்சி தடங்கண்ணி, கயலார் தடங்கண்ணி மீனாட்சி. அயலார் என்ன? கண்ம பிரம்மவாதிகளான தாருகாவனத்து முனிவர்கள் அயலார். இங்கே இயலார் சொன்னார், அடுத்து அயலார். அயலார் கடைங்க தாருகாவனத்தினுடைய முனிவருடைய இல்லத்திலே சென்று பிச்சை எடுக்கிறார் ரிஷிகள். கடை என்பது மனைவாயல். இயலால், இயல் என்றால் இங்கே அழகு என்று பொருள். திருச்சிற்றம்பலம். கயலார் தடங்கண்ணியொடும் எருதேறி அயலார் கடையில் பலி கொண்டழகன் இயலால் உறையும் இடம் என் திசையோர்க்கும் புயலார் கடல் பூம்புகழ் நகர்தானே, புகலில் நகர்தானே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்புகலி செல்வோம்.
திருப்புகலியிலே இருக்கக்கூடிய பெருமானுடைய பெரு வணங்கி பெருமாட்டியையும் வணங்கி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரா பேரர் அருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விப்போம், மகிழ்வோம். அவன் புகழ் சே புகழை எடுத்துச் சொல்லி மகிழ்வோம், மற்றவர்களையும் சொல்லக்கூறி மகிழ்விப்போம். எனவே என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கனகத்திரளே போற்றி, கைலாயமுடையானே போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.